எந்த காலேஜில் ஃபங்க்ஷன் நடந்தாலும் அங்க செலிப்ரேஷன் பண்றதே நம்ம தமிழக வெற்றி கழக பசங்க தான். தமிழக வெற்றி கழக கட்சியில் இருக்கும் முக்கால்வாசி பேரும் இளைஞர்கள் தான் என பிற கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகின்றன. அப்படி இளைஞர்கள் அதிகமாக இருந்தால்தான் என்ன? 1967 மற்றும் 1977 ஆகிய காலகட்டங்களில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததே அந்த இளைஞர்கள்தான். vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி ஒன்றை ஆரம்பித்து ஒரு சிறப்பான கட்சி பாடலையும் வெளியிட்டிருந்தார். அந்த கட்சி பாடலானது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் என அனைவரையுமே ரசிக்க வைத்திருந்தது. இந்நிலையில் தற்போது அனைத்து கல்லூரிகளிலும் தமிழக வெற்றி கழக கட்சி பாடலானது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. அந்த பாடல் ஒலிக்கும் போது மாணவர்கள் அனைவரும் புது உற்சாகத்துடன் ஆடிப்பாடி ஆரவாரம் செய்கின்றனர். கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் மாணவர்கள் தமிழக வெற்றி கழக கொடியுடனும் தளபதியின் முகம் பதித்த டிஷர்ட்டுடனும் தவறாமல் பங்கேற்று சிறப்பித்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழக இளைஞர்களின் பலம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இது பிற கட்சிகளுக்கு ஒருவித பயத்தை உண்டாக்கி வருகிறது.